இந்த காலத்துல கோயம்புத்தூர்ல சொந்த வீடு வாங்குறது எவ்வளவு பெரிய விஷயம்ங்க அப்படின்னு சொல்றவங்க கிட்ட போய் சொல்லுங்க பத்தொன்பது லட்சத்துல நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு பிரீமியம் பில்லா இருக்குன்னு அட ஆமாங்க கோயம்புத்தூரோட முக்கிய பகுதியான மத்தம்பாளையம்ல இருநூத்தி இருபத்தி டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீடு மனைகள் ரெடியா இருக்கு வெல்கம் டு பிரஸ்டீஸ் டவுன் நம்ம பிரஸ்டீஸ் டவுன்ல இருந்து ஃபைவ் மினிட்ஸ்ல ஸ்கூல்

பத்தொன்பது லட்சத்துல ஆரம்பிச்சு நாற்பத்தி லட்சத்துக்குள்ள ஒன் பி எச் கே டூ பி எஸ் கே த்ரீ பி எஸ் கே போர் பி எஸ் உங்களோட பட்ஜெட்ல பிரீமியம் வீடுகளை கொடுக்குறாங்க நம்ம பிரஸ்டீஸ் டவுன்ல பிரஸ்டீஸ் டவுன்ல காலவீங்க பிரஸ்டீஜஸ் ஃபீல் பண்ணுங்க சோ எதுவும் யோசிக்காம இப்பவே உங்க கனவு இல்லத்தை புக் பண்ணுங்க சந்தோஷமா சொந்த வீடோட சாவியை வாங்குங்க